நீதிபதி பப்ளிக் சர்வெண்ட், நாட்டாம பண்ண எஜமான் கிடையாது, மக்கள் தான் எஜமான்.
ஆண்டு வரும்னு சொல்லி.
இந்த நாட்டுல ஐம்பது சதவீத நீதிபதிகள் நீதிபதியா மாறிட்டாங்க. மக்கள் நீதிபதிகளா மாறணும். சட்டத்தை ஜல்லிக்கட்டை ஜனங்களை பாதுகாக்க. நாங்க வேற ஒண்ணும் சொல்லல. தமிழ்நாட்டோட நெல் களஞ்சியம் தஞ்சையா இருந்தாலும் நாட்டு மாட்டு களஞ்சியம் தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகங்கை, காங்கேயம். நிறைய குடும்பம் ஆடு மாடு மேய்ச்சி கஞ்சி குடிக்கிறோம். இங்க படிச்சாலும் வேலை இல்லை, படிக்கலைனாலும் ஆடு மாடு மேய்க்க அனுமதி இல்லைன்றீங்க. அதனால அந்த உத்தரவு ரத்து பண்ணுங்கன்னு தான் போராட்டம். இது மாதிரி பல பதிமூணு வழக்குகள் தேனி நீதிமன்றங்கள்ல வழக்கு விசாரணைக்கு எடுக்க முடியாதுன்னு போடி நீதிமன்றம் மாத்திருக்கிறாங்க. எங்க வழக்குகள் அனைத்துமே நீதிமன்ற வழக்கு விசாரணையில இருக்கு. மக்கள் ஆதரவு தாங்க, வாய்ப்பு இருந்தா போராட்ட வழக்கு நீதி தாங்க, வழக்கு நீதி வாய்ப்பு இருந்தா விருப்பம் உள்ளவங்க கட்டாயம். எங்க சங்கத்துக்கு ஒரு கொள்கை இருக்கு. ஒரு கவிதையை சொல்றேன், உள் வாங்கிக்கோங்க. அதிகமா என்னால கத்த முடியல. எழுத்துக்கள் எல்லாம் எண்ணுக்குள் அடங்கும், எண்ணு எதுக்கு அடங்காது. அது மாதிரி சித்தாந்தத்துக்குள்ள கட்சிகள் அடங்கலாம், காளை மாடு யாருக்கும் அடங்காது. அடுத்த கட்ட போராட்டத்திலையும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நாட்டு மாடு நல சங்கம், தமிழ்நாடு.